என் அன்பார்ந்தவர்களே, அண்மையில் மதுரையிலிருந்து ஒரு பேரண்ட் வந்திருந்தாங்க. அந்த ஃபாதரு, அவங்க அந்த மதரு, அந்த ஒரு டீனேஜ் கேர்ள். என்ன பிரச்சனைன்னு வந்திருந்தாங்க அப்படின்னா, கொஞ்ச நாளாகவே இந்த பொண்ணு எங்களோட அதிகமாக பேசுறது கிடையாது. எப்போ பாரு அந்த ஃபோனில் என்னவோ பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அவங்க 9th படிக்கிறாங்க. 7th வரைக்கும் நன்றாக படித்து கொண்டிருந்த அந்த பொண்ணு இப்போது 9th ரொம்ப ரொம்ப குறைவாக மார்க் வாங்குறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியல. இதுதான் இந்த பிரச்சனை. அது எதனால் இந்த பிரச்சனை வருதுன்னு பல காரணங்கள் இருக்கலாம். அதில் ஒரு காரணத்தை பற்றி நான் அடுத்த சில பதிவுகள் போட போகிறேன். அதுதான் இந்த சோஷியல் மீடியா என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக வலைத்தளம்னு சொல்லலாம். முக்கியமாக கடந்த சில வருடங்களாக நம்ம என்ன பண்ணோம், இந்த ஃபோனை கொடுத்துட்டோம். இது அந்த காலகட்டத்தில் ஒரு கொரோனா பீரியடில் இது ரொம்ப அத்தியாவசியமாகிடுச்சு. ஏனென்றால் அன்றைக்கு வகுப்புகள், நேரடி வகுப்புகள் கிடையாது. ஃபோன் மூலமாக தான் பாடங்கள்லாம் சொல்லிக் கொடுத்தாங்க. இந்த ஃபோனை நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு பல ஆண்டுகளாக நம்ம ட்ரை பண்ணிட்டு வந்தோம். ஆனால் we open the flood கேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தையோட அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்பொழுது ஒன்று மாத்திரம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், நன்றாக படிக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய மார்க் குறைந்ததுக்கு காரணம் அந்த மனசு சிதறுது, the mind is diverted. அந்த பேரண்ட்ஸை கொஞ்சம் வெளியில் இருக்க சொல்லிட்டு அந்த குழந்தைகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அப்போ கேட்கும்போது அந்த குழந்தை சொல்லிச்சு, அந்த டீனேஜ் கேர்ள், சார் அண்மை காலங்களில் என் மனசு வந்து அலப்பாயுது சார், படித்தா படிப்பில் கவனம் இல்லை, அதுதான் பிரச்சனை. நார்மலாக என்னுடைய கவுன்சிலிங் செஷன்லாம் அந்த கன்சர்ன்ட் பேரண்ட்ஸ், அந்த கன்சர்ன்டு ஸ்டூடெண்ட்டோட நான் ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்திப்பேன். நெருக்கம்னா மனதார, உணர்வோட, நட்போட. அப்போ தான் அது என்னன்னு தெரியும். அப்புறம் அந்த ஸ்டூடெண்ட்டு பேசும்போது, என்னம்மா உனக்கு மனசு சிதறதுன்னா என்னுடைய மொபைல் ஃபோனு. அப்புறம் அந்த பொண்ணை கேட்டேன், நீ என்னென்ன ஆப்ஸ் எல்லாம் வச்சுருக்க கொஞ்சம் கொடு. அந்த குழந்தை கொடுத்துச்சு. இல்லை Facebook, இன்ஸ்டாகிராம், இதில் அவங்க அதிக நேரம் பார்த்துருக்காங்க. அது தவிர வாட்ஸ்அப்.
இந்த Facebook என்ன என்று நிறைய பேருக்கு தெரியல. கொஞ்சம் படித்தவர்களாக இருந்தால் பெற்றோர்கள் அவங்களுக்கு இந்த Facebook பற்றி தெரியும். ஒரு ஒரு குறிப்பிட்ட செக்மெண்ட் ஆஃப் பேரண்ட்ஸுக்கு இந்த Facebook தெரியாது. பல வீடுகளில் இன்றைக்கு கூட பெற்றோர்களுக்கு அந்த ஸ்மார்ட் ஃபோன் வச்சுக்கல. அந்த Facebook அறிமுகப்படுத்துகிற வரையில் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. அறிமுகப்படுத்தியாச்சுன்னா அதை எப்போ நம்ம யூஸ் பண்ணணும் என்ற மனப்பக்குவம் கிடையாது. காஃபி குடிக்கிற மாதிரி, இல்லை டீ குடிக்கிற மாதிரி, அல்லது புகை பிடிக்கிற மாதிரி, மது அருந்தது போல் இது நம்மளை அப்படி இழுத்துடும். அதை பற்றி தான் அடுத்த சில பதிவுகள் நான் போட போகிறேன். இந்த Facebook என்ன என்பது ரொம்ப சிம்பிளாக நான் சொல்ல விரும்புகிறேன் பெற்றோர்களுக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த Facebook பற்றி தெரிஞ்ச பெற்றோர்களுக்கு இது எதுவும் புதுசாக இருக்காது. தெரியாதவர்களுக்கு சொல்லணுன்றது இந்த பதிவை நான் போடுறேன். ஒரு சின்ன உதாரணத்தோடு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்ம ஒரு நாளைக்கு ஒரு பார்க்கில் தினம் நம்ம வாக்கிங் போகிறோம். ஒரு பர்டிகுலர் இடத்துல ஒரு 4 பேர் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. 2-3 நாள் பார்க்குறோம். அதில் ஒரு டீச்சர் இருக்கார், ஒரு டாக்டர் இருக்கார், அப்புறம் ஒரு லயன்ஸ் மெம்பர் இருக்கார், ஒரு வியாபாரம் பண்ணுறவர் இருக்கார். அப்படி உட்காந்துருக்காங்க. நம்ம பார்க்கும்பொழுது அதில் ஒருத்தர் நமக்கு தெரிஞ்சவராக இருக்கார். அவர் நம்மளை கூப்பிட்றாரு, பேசுகிறாரு. நாமளும் அந்த சின்ன ஒரு மீட்டிங்கில் நாமளும் உட்காடுறோம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நம்ம 5 பேர் ஆகிட்டோம். அப்புறம் மறுநாள் இன்னொருத்தர் அந்த பக்கமாக போகிறார். என்னுடைய ஃப்ரெண்டு அவர். அவரும் பார்க்குறாரு, வாங்க அப்படின்னு அவரும் உட்காராரு. இப்போ 4 5 ஆச்சு, 5 6 ஆச்சு. அந்த சர்க்கிள் வளருது இல்லையா? அது நட்பு. அது நேரடியாக நம்ம பார்க்குறோம். இந்த Facebook என்னன்னா இது வர்ச்சுவல் ஃப்ரெண்ட்ஷிப். அதாவது நம்ம நேரடியாக பார்ப்பது கிடையாது. ஆனால் அந்த பொது மேடை மூலமாக நம்ம நிறைய பேரோட நட்பாக இருக்கோம். அதுதான் Facebook. இப்போ முன்னெல்லாம் ஒருத்தரை பார்க்கணுன்னா நேராக தான் போவோம். அதுக்கு அடுத்த காலகட்டத்தில் டெலிஃபோன் வந்துச்சு. நம்ம வாய்ஸ் மாத்திரம் அவங்களுக்கு கேட்கும், அவங்க வாய்ஸ் மாத்திரம் நமக்கு கேட்கும். அந்த வாய்ஸ் மூலமாக நம்ம நட்பாக இருக்கும். அது இன்றைக்கு படத்தோட பார்க்குறோம். ரொம்ப சிம்பிளாக உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா இதுதான் Facebook. அதே மாதிரி என்னுடைய Facebook ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கார். என் பேர் தெரியுது, அவருக்கு என்னை பற்றி தெரியும். அவர் எனக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஸ் ரிக்வெஸ்ட் கொடுக்குறாரு.
நான் உங்கள் Facebook இல் நான் நண்பராக இருக்க விரும்புகிறேன், நான் பார்க்குறேன், ஓகேன்றேன். மறுநாள்லேருந்து அவர் என்னென்னலாம் போஸ்ட் பண்ணுறாரோ அதெல்லாம் என்னால் பார்க்க முடியும். அதே மாதிரி நான் என்னெல்லாம் போஸ்ட் பண்ணுறேனோ அதெல்லாம் அவரால் பார்க்க முடியும். சிம்பிள். இதுதான் Facebook அக்கௌண்ட். இந்த Facebook அக்கௌண்ட்டில் ஒரு நம்மள்ட்ட ஒரு 10 பேர் இருக்காங்க, 20 பேர் இருக்காங்க. அவங்கள சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு 1000 பேர், 2000 பேர், 5000 பேர்லாம் இருப்பாங்க. இது என்ன ஆயிடுது அப்படின்னா, அவ்வளோ ஈஸியாக இருக்குது. நம்ம வெளியில் போக வேணாம், மற்றவங்களை பற்றி நாமே தெரிஞ்சுக்கலாம், தினம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கலாம், வீடியோ கான்ஃபரன்சிங்கே பண்ணலாம், நமக்கு தெரிஞ்ச கொட்டேஷன்லாம் மற்றவங்களுக்கு பகிர்ந்துக்கலாம், மற்றவங்க தெரிஞ்ச கதைகள்லாம் நமக்கெல்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் Facebook என்னுடைய ஒரு சின்ன எக்ஸாம்பிள். இதனுடைய அடுத்த சில பகுதிகளில் இந்த Facebook னால வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை நான் பார்க்க போகிறேன். நான் மீண்டும் அந்த ஆரம்பித்த கதைக்கே போகிறேன். அந்த டீனேஜ் கேர்ள் என்ன ஆயிடுச்சுன்னா, எக்கச்சக்கமான ஃப்ரெண்ட்ஸு அவங்களுக்கு Facebook கில். She has become addicted to that. அது வந்து ஒரு வெறியவாயிடுது. பாடம் படிக்கும்பொழுது எவ்வளோ நேரம் மனசு ஒரே நிலையில் இருக்கிறது, ஒரே பாயிண்டில் நிலை குத்தி இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மைண்ட் டைவர்ஷன் ஆயிடுச்சு அந்த குழந்தைக்கு. அது எப்படி அதை நான் டீல் பண்ணேன், எந்த பிரச்சனைகள்லாம் வரலாம், அதை எப்படி பெற்றோர்கள் கையாளணுன்றதை பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.